Welcome to my channel YAKSHI TAMIL. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்களுக்கு கல்யாண நாள். அதனால் வெளியே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். எப்போ பார்த்தாலும் தோட்டம், வீடு, வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் ப்ரெஷராக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, வெளியில் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வெளியில் போயிருந்தோம். பாப்பாவுக்கு ஸ்கூல் இருந்தனால பாப்பாவை விட்டுட்டு நாங்கள் 3 பேரும் வெளியே போயிருந்தோம். வெளியில் போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு அங்கே கொஞ்சம் நேரம் கோயிலே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ஷாப்பிங் போனோம். அங்கே போனோடனே ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு என்ன வேணும், ஏன்னா பாப்பாவை கூட்டிகிட்டு வரலையில, அதனால் அவளுக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். அவளுக்கு ட்ரெஸ்ஸு, பேகு, செப்பல் இதெல்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டோம். பாப்பாவுக்கு வேண்டுற திங்ஸ் வாங்கியாச்சு. தம்பிக்கு டிஷர்ட் எடுத்துக்கிட்டோம். சரி உனக்கு 2 ட்ரெஸ் எடுத்துக்கோமான்னு சொன்னார். நான் 2 ட்ரெஸ்ஸை பார்த்து எடுத்துகிட்டு ரொம்ப வெயில் அடிச்சிச்சு, ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு என்னென்ன வேணுமோ அத்தனையுமே அன்றைக்கி வாங்கி கொடுத்தாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் வாங்குவோன்னு சொல்லிட்டு. சும்மா சிம்பிளாக கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வெளியே போயிட்டு வரணும்னு மட்டும்தான் தோணுச்சு. ஆனால் அன்றைக்கி நாள் சூப்பராக போச்சு. வேணுன்றது எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. சாப்பாடை வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். அன்றைக்கி டே சூப்பராக போச்சு. இதோட நம்ம வீடியோ முடியுது.